காசாவில் தீவிர தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேல் ராணுவம் லெபனான் நாட்டிலும் தாக்குதல் நடத்தி வருகிறது. லெபனான் எல்லையில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் ராணுவத்தினர் தந்தி டிவிக்கு பிரத்யேக பேட்டி அளித்துள்ளனர். தாங்கள் உலகத்தை நேசிப்பதாகவும் அமைதியை விரும்புவதாகவும் போரில் நாட்டமில்லை எனவும் வீட்டிற்கு சென்று குடும்பத்தாருடன் இருக்கவே விரும்புவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலிலிருந்து இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் சலீம்.
பெரும்பாலான இஸ்ரேலிய மக்கள் அமைதி வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. பணைய கைதிகளை முழுமையாக மீட்டு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பெரும்பாலானவர்களுடைய ஆசையாக இது இருக்கிறது. எந்த அளவிற்கு இது சாத்தியப்படும் அப்படிங்கிறது தற்பொழுதைய கேள்வியாக இருக்கிறது. போர் முற்றி கொண்டிருக்கு, அதாவது பதட்டம் தணியாமல் பதட்டம் அதிகரித்து கொண்டிருக்க, இப்போ லேட்டஸ்ட் நிலவரம் என்ன என்ன என்று இங்கே மக்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாம் வந்து டெல் அவீவ்ல ஜாஃபா அப்படிங்கிற ஒரு மார்க்கெட் பகுதியில் இருக்கோம். எல்லைக்கு பயணம் செஞ்சு பார்க்கலாமா? எல்லை அப்படிங்கிறது இப்போ இங்கிருந்து நம்ம கிளம்பணும் அப்படின்னா ஹைஃபாங்கிற ஒரு அழகான கடற்கரை நகரத்தை தாண்டி லெபனான் பார்டருக்கு போகலாம். அந்த லெபனான் எல்லையை பொறுத்தவரை அது ஒரு பதற்றமான எல்லை. இப்போ குறிப்பாக இஸ்ரேல் சொல்லணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட மூன்று நாட்களில் ஒரு செவன்டி டூ ஹவர்ஸில் அந்த ஒரு குறிப்பிட்ட பீரியட்லேயே ஆறு நாடுகள் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. சுற்றி எதிரிகள் இருக்கிறார்கள். லெபனான்லேயும் அவர்களுக்கு எதிரிகள் இருக்கிறார்கள். ஹெஸ்புல்லா ஹெஸ்புல்லா ஆயுதங்களை முழுமையாக கீழே போட வேண்டும் என்று அந்நாட்டு அரசாங்கம் சொல்கிறது. அதை இஸ்ரேல் ஆதரிக்கிறது. இஸ்ரேல் அதற்கு அந்த நாட்டு அரசாங்கத்திற்கு நெருக்கமாக இருக்கிறார்கள். ஹெஸ்புல்லாவுக்கு எதிராக இருக்கிறார்கள். இஸ்ரேல் லெபனான்ல கொண்டு போய் போட்ட குண்டுகளில் சுமார் நான்காயிரம் பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். எப்படி காசாவில் உயிரிழப்பு தீவிரமாக இருக்கிறதோ அதில் ஒரு பகுதி லெபனான்லையும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக இந்த அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அந்த தாக்குதல் இருக்கிறது. பொதுமக்கள் அதிகம் பேர் அமைதியை விரும்புகிறார்கள். நூறு சதவிகிதம் பணைய கைதிகள் வந்துவிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இராணுவ வீரர்கள் எதை விரும்புகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள நாம் லெபனான் எல்லைக்கு சென்றால் தானே சரியாக இருக்கும். அமைதி வேண்டுமா, போர் வேண்டுமா? இராணுவ வீரர்கள் எதை விரும்புகிறார்கள்? வாங்க போய் கேட்கலாம்.
And shooting us, they will not have any house.
ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி லெபனான் பார்டர் பகுதியில் வந்திருக்கோம். நாம நிற்கிறது Israel. Nice to meet you sir. Uh, We are from Thanthi T V India.
Ah, okay.
So what is your message to the people of India regarding the war, regarding the war that Israel is fighting?
Um, We love you. We love all the world. We make a peace world, all the world. Uh, what else?
What is your message regarding the war?
Um, uh, defense all the all the neighbors of Lebanon.
Yeah, you should mean that uh, the war between Israel and Hamas should end and peace should return, or the war should continue?
One minute, I don't understand you.
We want peace.
רגע, come, come. הנה.
לא, אני רוצה, לא, בבקשה.
כן, כן, רק תגיד, רק תגיד.
לא, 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 אין צורך שיצלם אותי.
It's no what. Uh,
Okay. So you want peace?
We want peace, of course. We want peace.
No war.
No.
Thank you. Thank you for talking.
We want come home. Go home. Thank you.
Thank you for talking to Thanthi T V.
Bye bye.
Thanthi T V.
Bye.
Israel ராணுவத்தினர் தந்தி டிவிக்கு லெபனான் எல்லையில பேட்டி கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து போர் வேண்டாம், எங்களுக்கு அமைதி தான் வேணும், நாங்க வீட்டுக்கு போக வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஸோ இஸ்ரேலுடைய எல்லை பகுதி நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது லெபனானின் சுவர். இந்த சுவருக்கு அந்த பக்கம் லெபனான் இருக்கிறது. பார்டர் பார்டர் ஃபென்ஸை நீங்கள் பார்க்கிறீர்கள், அந்த பக்கம் இஸ்ரேல். இஸ்ரேலிலிருந்து தந்தி செய்திகளுக்காக சலீம்.